Hi guys, welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஜவ்வரிசி உப்புமா தாங்க பார்க்க போகிறோம். கைஸ், நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது ஜவ்வரிசி உப்புமா வந்து எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நான் ஊற வச்சுட்டேங்க. ஓகேங்களா, ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நான் ஊற வைக்கல, இதை வேக வச்சு நம்ம எடுக்கணும். ஸோ இது இந்த மூணையுமே வந்து நம்ம குக் பண்ணி வந்து நம்ம எடுக்கணும். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாமா? ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து டூ ஹவர்ஸ் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஊறிடுச்சுங்க. இது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, கால் பதம் வந்து வே வெந்தா போதும் கைஸ். ஓகேங்களா, ரொம்ப குழைய வேக வச்சிடக்கூடாது. நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இப்போ கடலைப்பருப்பு இருக்கு இல்லையா, நான் இது கூடயே போட்டுக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு, இது கூடயே நான் போட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து நம்ம தனியாக வேக வச்சு எடுக்கணும் கைஸ். இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி உப்புமாக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ தாளிச்சுக்கலாம். தாளிக்கும் போது ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? நான் ஆல்ரெடி வந்து பேன் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டேங்க. ஆயில் வந்து ஹீட் ஆயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு தேவையான அளவு, கொஞ்சம் வெடிக்கட்டுங்க. கடுகு வந்து வெடிச்சிருச்சுங்க. இந்த டைம்ல உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு, சாரி கோல்டன் ஆயிடுச்சு. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம கறி லீஃப் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததும் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், அடுத்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டுங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி வந்துட்டு ஊற வச்சு அப்படியே சேர்த்து செய்வாங்க. பாசிப்பருப்பும் சேர்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? நம்ம வந்து கொஞ்சம் வேக வைக்கணும். ஏன்னா என்னதான் ஊறினாலும் ஜவ்வரிசி வந்துட்டு வேக வைக்கணும். பாசிப்பருப்பு சேர்த்தா நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனியன் வந்து ஓரளவு வெந்துடுச்சுங்க. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து நான் துருவி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. ஜவ்வரிசி வந்து நான் நூற்றம்பது கிராமும் பாசிப்பருப்பு வந்து நூற்றம்பது கிராமுக்கு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. இப்போ நல்லாவே ஆனியன் குக் ஆயிடுத்து. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து சிம்ல வச்சுக்கோங்க. ஒரு கா கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்க்கிறேன். லெமன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன், நூற்றம்பது கிராமுக்கு தேவையான லெமன், ஒரு சின்ன லெமன் எடுத்திருக்கேன். நான் பிழிஞ்சிட்டேங்க. இப்போ லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம், அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. லெமன் வந்து சேர்க்காமலும் செய்யலாங்க. நான் வந்து இன்னைக்கு லெமன் ஜவ்வரிசி உப்புமா தாங்க செய்கிறேன். அதனால நான் லெமன் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஓகேங்க. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாமா? அடுப்பு வந்து சிம்ல வச்சுக்கோங்க. நான் வந்து வேக வச்சு நான் வடிச்சு வச்சுக்கிட்டேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க கைஸ். குழையாம வேக வச்சு எடுக்கணும் ஜவ்வரிசி. பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியும், குழஞ்சிருக்காது. குழையாம வேக வச்சு எடுக்கணும். இப்போ என்ன பண்றோம்னா இது கலந்தாச்சுங்க. இப்போ என்ன பண்றோம்னா பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். பாசிப்பருப்பு வந்து பாருங்க கைஸ், இப்படி மசிச்சா இப்படி இருக்கணும். ஓகேங்களா? இப்போ பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இப்போ உப்புமாவுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா உப்பு சேர்த்து நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொரியண்டர் லீஃப் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லியிலே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான் கைஸ், ஜவ்வரிசி உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ஆறுனதும் பார்த்தீங்கன்னா நல்லாவே உதிரி உதிரி ஆயிடும். ஓகேங்களா? நான் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்ததுனால கொஞ்சம் வந்து இப்படி இருக்குங்க. இது ஆறுனது பார்த்தீங்கன்னா நல்லாவே உதிரி உதிரியா வந்துடும் கைஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க கைஸ். வீக்லி வந்து டெய்லியும் இட்லி தோசை அந்த மாதிரி ட்ரை பண்ணாம வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. ஓகேங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.